இப்போ நான் சொல்ல போறது கண்டிப்பா உங்க வீட்டுல ஒரு வாட்டியாவது நடந்திருக்கும். யாரு? நான் தான் உன் மூளை. இங்க பாரு, இங்க பாரு, நான் ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ப்ளீஸ், உங்க வீட்டுல ஒரு வாட்டியாவது பாம்போட பல்லுல மட்டும்தான் விஷம் இருக்கும், அதோட உடம்புல இருக்காது. அதனால தான் தலையை மட்டும் கட் பண்ணிட்டு பாம்பு கறி சாப்பிட்றாங்க. அப்போ பாம்பு தெரியாம அதோட உடம்பு அதுவே கடிச்சுக்கிச்சுன்னா உடம்பு ஃபுல்லா விஷம் ஏறி செத்துருமா? வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் நகை இருக்கு நகை கடை, துணி இருக்கு துணி கடை, டீ இருக்கு டீ கடை, பொட்டி கடையை ஏன் பொட்டி கடைன்னு சொல்றோம்? ஆமா இல்ல, பொட்டி கடையை ஏன் பொ நான் இப்போ வீடியோ பண்ணோம், நான் விட மாட்டேன். சரி, நான் பண்ணல. தமிழ்நாட்டுக்கே ஜெயலலிதா தான் அம்மாவா, மைண்ட் வாய்ஸ்னா சும்மாவா? ஓகே RishGang, அடுத்த வீடியோவில் அவங்கள வந்து பாக் ஹே இருங்க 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 இருங்க, என்னமோ யோசிக்கிறான். குளிக்கும் போது, எக்ஸாம் எழுதும் போது நைட்டு தூக்கம் வராத பொண்ணு மூளை எதனா யோசிச்சுனே இருக்கும்ல, அப்படி வர தாட்ஸ், லேட் நைட் தாட்ஸை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நோ நோ நோ, இவனை கண்டென்ட் பண்ண விடக்கூடாதுன்னு நினைச்சா இவன் நம்மளே கண்டென்ட் ஆக்குறான். நோ, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆளுங்க கிட்ட போய் இப்போ நம்ம யூஸ் பண்ற இந்த போனை காமிச்சு இந்த பொருளை கரெக்டான இடத்துல பத்து வாட்டி தொட்டா வீட்டு டோருக்கே சாப்பாடு வந்துரும்னு சொல்லியிருந்தா என்ன மந்திரவாதின்னு நினைச்சிருப்பாங்கல்ல. கழுத்து அவ்வளோ பெருசா இருக்கே, ஒட்டகச்சிவிங்கிக்கு வாந்தி வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? உங்களுக்கு முப்பது வயசு ஆகும்போது இந்த உலகத்துல ஒரு நாய் விடாம எல்லா நாய்ங்களும் நீங்க பிறந்ததுக்கு அப்புறமா தான் பிறந்திருக்கும். டாக்டர் என் உயிரை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு சொல்றோம்ல, உண்மையா ஒருத்தரோட உயிரை காப்பாற்றவே முடியாது. அவங்க சாகிறத தள்ளி போட முடியும், அவ்வளவுதான். வேகமா மூச்சு விடுறது தான் சிரிக்கிறது. நம்மளுக்கு கனவு வந்தா அது கனவுன்னு தெரியும். இந்த கை குழந்தைங்களுக்கெல்லாம் தூங்கும் போது வர கனவுக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியுமா? அதனாலதான் குழந்தைங்கள்லாம் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சுக்கும் போது அழுதுனே ஏஞ்சிக்கிறாங்க. தூங்கும் போதே செத்துருவாங்கல்ல, அவங்க செத்துட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியுமா? காலையில எந்திரிச்சாதான் நைட்டு நம்ம எப்ப தூங்கணும்னே நம்மளுக்கு தெரியும். சாஃப்டா இருக்கிற பொருளுங்கெல்லாம் கெட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சுன்னா கல்லு மாதிரி ஹார்டாயிருது. ஆனா ஹார்டா இருக்கிற பொருளுங்க கெட்டு போனா கொல கொலன்னு சாஃப்ட் ஆயிருது. இந்த உலகத்தோட ஃபர்ஸ்ட் போனை கண்டுபிடிச்ச உடனே கிரஹாம் பெல் அவரோட ஒய்ஃபுக்கு தான் ஃபர்ஸ்ட் கால் பண்ணாராம். கிரஹாம் பெல் போனை கண்டுபிடிச்சப்போ ஃபர்ஸ்ட் போன் அவர்கிட்ட இருந்துச்சு. அவர் ஒய்ஃபுக்கு இவர் கால் பண்ணாருன்னா அவங்க கிட்ட போன் எங்கிருந்து வந்துச்சு? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மனுஷன் செத்தப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு ஏன் இவன் இப்படி தூங்குறான் அப்படின்னு நினைச்சிருப்பாங்கல்ல. உங்க பைக் சாவி உங்க பைக்கை விட அதிக தூரம் டிராவல் பண்ணிருக்கு. நம்ம வீட்டுல ஏசி போட்டோம்னா நம்ம வளர்க்குற நாய்க்குட்டி குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு நினைச்சுக்கோம்ல. சென்ட்ன்ற வார்த்தையில எஸ் சைலண்டா இல்ல சி சைலண்டா? ஒரு எரேசர் நம்ம பண்ற தப்புக்காக கொஞ்சம் கொஞ்சமா சாகுது இல்ல? நைட்டு நம்ம தூங்கணும்னா ஃபர்ஸ்ட் கண்ணை மூடி தூங்குற மாதிரி நடிக்கணும். நம்ம வளர்க்குற நாய்க்குட்டிக்கு திடீர்னு காது கேட்காம போயிருச்சுன்னா நம்ம அது கூட பேசுறத நிப்பாட்டிட்டோம்னு நினைச்சுக்கோம்ல. அந்த ஸ்வீட்டை வெளியூர்ல மைசூர் பாக்குன்னு சொல்றாங்க. அப்போ மைசூர்ல அதை வெறும் பாக்குன்னு தானே சொல்லணும். சினிமா தேட்டர்லாம் ரெண்டு சீட்டுக்கு நடுவுல கை வைக்கிறதுக்கு ஆம்ரெஸ்ட் ஒன்று இருக்கும்ல, அது எந்த சீட்ல உட்கார்றவங்க கை வைக்கிறதுக்கு? இப்போ நிறைய சீட்லெஸ் ஃப்ரூட்ஸ், கொட்டையே இல்லாம பழங்கள்லாம் வந்துருச்சுல, சீடே இல்லாம அது எப்படி திருப்பி வளர்ப்பாங்க? நம்ம எல்லாருமே உருவாகிறது, பிறக்கிறது, சாகிறது எல்லாமே பெட்ல தான். மேல தூக்கி போட்டா எல்லாமே பூமராங் தான். குதிரைங்கெல்லாம் அதோட நகத்துல தான் நடக்குது இல்ல? அப்பா அம்மா பெர்மிஷனோட லிவிங் டுகெதர்ல இருக்கிறது தான் அரேஞ்ச்டு மேரேஜ். மெமரி லாஸ் இருக்கிறவங்க எல்லாம் கிளைமேக்ஸ்ல செம ட்விஸ்ட் இருக்கிற ஒரு படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு அதை மறந்துட்டு திருப்பி அதே படத்தை பார்க்கும்போது கிளைமேக்ஸ்ல இப்படி ஆகும் அப்படின்னு திருப்பி சர்ப்ரைஸ் ஆகலாம்ல. ஒரு பாயிண்ட்ல இருந்து பார்த்தா டாக்டருங்க ஆபரேஷன் பண்றது கூட கத்தி எடுத்து வயிற்றுல குத்துறது தான், ஆனா உயிரை காப்பாத்துறதுக்காக. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காது கேட்காம பிறந்தவங்க இந்த உலகம் ரொம்ப அமைதியா இருக்குன்னு நினைச்சிருப்பாங்கல்ல. கண்ணு தெரியலன்னா காதுல பேசி புரிய வைப்பாங்க, காது கேட்கலன்னா கண்ணுக்கு தெரியற மாதிரி சைன் லாங்குவேஜ்ல பேசுவாங்க. கண்ணும் தெரியல காதும் கேட்கலன்னா அவங்க கிட்ட எப்படி பேசுறது? இந்த கொரோனா டைம்ல எல்லாத்தையும் மூடிடுங்க, லைஃப்க்கு எதெல்லாம் ரொம்ப முக்கியமோ அத்தியாவசியமோ அதை மட்டும் தொடங்கன்னு சொன்னாங்க. ஆனா ஸ்கூல் திறக்கல. அப்போ ஸ்கூலு அஞ்சு வயசுல முன்ன பின்ன தெரியாதவங்க கூட பேசாத அப்படின்னு சொல்றவங்க தான் இருபத்தஞ்சு வயசுல முன்ன பின்ன தெரியாத ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நெருப்புக்குன்னு ஸ்மெல்லே இல்லை, நெருப்புல என்ன எரியுதோ அந்த ஸ்மெல் தான் வரும். வீடை சுத்தம் பண்றதுக்கு யூஸ் பண்ற வேக்கம் கிளீனர் ரொம்ப அழுக்கா இருக்கேன்னு ஒரு நாள் எடுத்து நம்ம அந்த வேக்கம் கிளீனரை கிளீன் பண்ணோம்னா நம்ம தானே வேக்கம் கிளீனர். நம்மளாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்மளை தூக்கி வச்சு கொஞ்சுவாங்கல்ல, ஜாலியா இருக்கும். ஆனா ஒரு நாள் நம்மளை கீழே இறக்கி விட்டுட்டு திருப்பி நம்மளை யாருமே தூக்கல. அன்னைக்கு அதான் கடைசி நாள்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. இந்த நிமிஷம் இந்த நிமிஷம் நான் வீடியோ பண்றேன், நீங்க அதை பாக்குறீங்க. இதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டா எழுதி வீடியோ பண்ற நானும் நெட் பேக் போட்டு வீடியோ பாக்குற நீங்களும் ரெண்டே பேர் தான் காரணம்னு சொல்லுவீங்க. ஆனா சும்மா இதை யோசிச்சு பாருங்க, பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் கல் எடுத்து குகைக்குள்ள எதையோ கீறி அது எழுத்தாயி எழுத்து வார்த்தையாயி, அதனால தான் நான் இன்னைக்கு பேசுறதே உங்களுக்கு புரியுது. போனை கண்டுபிடிச்ச கிரஹாம்பெல், செல்போனை கண்டுபிடிச்சவங்க, டச் ஸ்கிரீனை கண்டுபிடிச்சவங்க, இன்டர்நெட்டை கண்டுபிடிச்சவங்க, கேமராவை கண்டுபிடிச்சவங்க, யூடியூபோட ஃபவுண்டர், இன்டர்நெட்டோட காஸ்ட்டை கம்மி பண்ணி தந்த ஜியோன்னு இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்றதுக்கு நமக்கே தெரியாம பல கோடி பேரோட ஒர்க் காரணமா இருக்கு. அவ்வளவுதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. யார் இவன் பரம்பரை பைத்தியக்கார மாதிரி கேள்வி கேட்கறான் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி கொஸ்டின்ஸ் இருந்தாலோ இல்லை நான் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஏதாவது ஆன்சர் இருந்தாலோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சிவகுமாருக்கு கார்த்தி செகண்ட் புள்ள மறக்காம அழுத்திருங்க சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்கிற பெல்ல. அடுத்த வீடியோல நான் உங்களை வந்து பார்க்குற வரைக்கும்.